உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீனராசி சகோதர சகோதரிகளே, மாற்றம் வருமா மீனம் குரு பெயர்ச்சி ஓர் ஆய்வு. என்ன மாற்றம் வருமா? அதாவது இந்த வருடத்துல 4 கோள்கள் பெயர்ச்சி ஆகுது. சனி இங்க வந்துடும், ஆல்ரெடி வந்தாச்சு. ராகு, கேது. இந்த குரு பெயர்ச்சி பொதுவாக குருவினுடைய பலன்களை அறிய வேண்டுமேயானால் அது தான் இருந்த இடம், அதைவிட தான் பார்த்த இடம், அதுல சுபிட்சம் உண்டாகும். இந்த மைய கருத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மீன ராசிக்காரர்கள் அவர்கள் லக்கணத்தை எல்லாம் பார்த்து குழப்பிக்கொள்ள வேண்டாம். அது ஒரு ஃபண்டமெண்டலே மாறிவிடும். ஆக மீன லக்கணத்திற்கும் பார்த்தமையானால் மிகப்பெரிய குழப்பமாயிடும். இந்த கோச்சார பலனே குழப்பமாயிடும். கோச்சார பலன் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய ராசியை பொறுத்து அதை வைத்து அளவிடுவது. அதே மாதிரி திசாபுத்தி பலன்கள் என்பது ஒரு மனிதனுடைய லக்னத்தை வைத்து அளவிடுவது. இப்ப ராசியை வைத்து அளவிடக்கூடிய இந்த கோச்சார பலன்களுடைய வேலிடிட்டி ஓராண்டுகள் மட்டுமே. இன்னும் சொல்ல போனா நட்சத்திர வாரியாக 9 12 மாதங்களையும் 9 பாதங்களாக டிவைட் பண்ணி பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் ஆரம்பிச்சு உத்திரட்டாதெல்லாம் போகலாம். பட் இப்போ ட்ரெண்டிங் எப்படி ஆகி போச்சு அப்படின்னா, இந்த வருஷம் ஜாக்பாட் உங்களுக்கு யாருக்கு, எந்த இதில் யோகம், ஆக ஓர் ஆண்டு பலனாக இதை எடுத்துக்கங்க, சரிங்களா? அந்த ஓராண்டு பலன்களில் மீன ராசி பொறுத்த வரைக்கும் அவருடைய 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடம், ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் சாணத்தை குரு 4ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். பொதுவாக குரு 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான். 2, 5, 7, 9, 11 இதிலெல்லாம் குரு இருந்தால் நற்பலனாக சொல்லப்படுகிறது. 4ஆம் இடம் எந்த வகையிலையும் தீய பலன்கள் அல்ல. என் அனுபவத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு இந்த குரு வட்டம் 2 வட்டங்கள் வந்து அந்த மீடியாக்குள்ளார வந்து நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா டிவியில், லோக்கல் டிவியில், 12 ஆண்டுகளாக யூடியூப்பில் இதிலெல்லாம் பார்க்கும்பொழுது குரு கோச்சாரத்தில் எப்போ தன்னுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறதோ வீடுகளில் மாற்றம் ஏற்படும். வீட்டை மாற்றி அமைப்பார்கள், வீடு குடி போவார்கள், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவார்கள், நிலம் வாங்குவார்கள், வாகனத்தை மாற்றுவார்கள், வாகனம் புதிய வாகனம் வாங்குவார்கள், தாயாருடைய உடல்நிலை கவனிப்பார்கள், அதே மாதிரி நிலங்கள் வாங்குவார்கள். பார்த்தீங்களா? குரு 4ஆம் இடத்திற்கு ராசிக்கு அதிபதி 4இல்.
மீன ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்தில். இப்ப ஜென்ம சனி, சுமைகள், சுகமான சுமைகளா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தா பாருங்க. எந்த மாதிரி சுமைகள்? கடன் வாங்குதல், வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், திருமணம் செய்து வைத்தல், மகனுக்கோ மகளுக்கோ சுப செலவினங்கள் செய்தல். அதனால் என்ன ஆயிடுது? சுபங், அந்த சுமைகள் கூடுது. ஆக அதற்கு அடுத்தது இவர்களுடைய 8ஆம் இடம் ராசிக்கு 8ங்கிறது பஞ்சாயத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சிக்கல்கள், கோர்ட்டு கேஸு நிலுவையில் இருந்தது, வரக்கூடிய பணம், ஏமாந்து போன பணம், எதிர்பாராத விதமாக இந்த பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி அதெல்லாம் நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் போய் பணம் ஏதாவது இழந்திருந்தீங்க அப்படின்னா அந்த 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் அதெல்லாம் கொஞ்சம் பைசூல் பஞ்சாயத்து சமாதானமாக முடியும். அடுத்தது விரயஸ்தானம். இந்த விரயங்கள், காசு செலவு பண்ணிகிட்டே இருக்கேன், வட்டி பாட்டுக்கு கட்டிக்கிட்டே இருக்கிறேன், மாசமான இன்ட்ரெஸ்ட்டு, ஆக செலவுகள் ஆகிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்தை இந்த குரு பார்ப்பதால் விரயம் கண்ட்ரோல்குள்ளார வரும். இதுதாங்க வெரி சிம்பிள் லாஜிக். குரு பெயர்ச்சி பலன்கள் ஒரு 20% உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அற்புதமான மருந்து. சரிங்களா? ஆக இடம் தடம் வீடு வாகனங்கள் அது சார்ந்த மாற்றங்கள், நல் மாற்றங்கள். அதுக்கு அடுத்தது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், வேலை, படித்துவிட்டு வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், கேம்பஸ் வந்து உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலெக்ஷன் ஆகி அதில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த மாணவர்கள் முதற்கொண்டு அவங்களுக்கு நல்ல விதமான உயர்கல்வி சம்பந்தப்பட்ட அந்த 12ஆம் இடத்தெல்லாம் குரு பார்க்கறதுனால வெளிநாட்டு பிரயாணங்கள், பயணங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு சித்தியாகும். அதுக்கடுத்தது தொழில் வகையில் கரெக்டாக இது வரைக்கும் காய் நகர்த்த முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளாக 7.5 நாட்டு சனியினால் பாதிக்கப்பட்டு தொழில் வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் நஷ்டங்கள் ஆகக்கூடியவர்கள்லாம் இந்த குரு பார்வையினாலே என்ன ஆகுது, தொழில் வகையில் ஒரு நேர் சீரான ஒரு நல்ல பாதையை, ஒரு வழித்தடங்களை நீங்கள் காண முடியும். புரியுதுங்களா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு மெயினாக ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறது குருனுடைய வேலை. அதை தீர்மானித்து அதை நல்ல விதமாக முடிச்சு கொடுக்கறது தசாபுத்தியினுடைய வேலை. இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்போ குரு வந்து ஒரு 3.5 வருஷம் 3 வருஷம் இருக்குன்னு வைங்களேன். ஆக அதுக்கப்புறம் சனி திசை, பூரட்டாதிக்கு சனி 19 வருஷம்.
22 ஆகுது. இந்த 22க்கு மேலே அவங்களுக்கு புதன் திசை 17 வருஷம் நடக்கும். இந்த புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு இந்த ஏழரை நாட்டு சனி, இந்த ஜென்ம சனியெல்லாம் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. இது மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோக்களை பார்த்து உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் அனுப்பும்பொழுது ப்ராக்டிக்கலாக பாருங்கள். கிரகங்களை ப்ராக்டிக்கலாக பாருங்கள். இது ரிவர்ஸில் வர்றது, வக்ரமாகிறது, வக்ர நிவர்த்தி ஆகிறதுலாம் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல ஒரு குரு தொழில் சாணத்தை பார்ப்பதால் வேலையை கிடைக்காத இளைஞர்கள், படித்த பட்டதாரிகள், உயர்கல்வி படிப்பதற்கு தடங்கல்கள் இருந்தவர்கள், அவங்களிருந்து பார்த்தோம்னா சக்சஸ். அதே மாதிரி என்ன படிக்கலாம் வீடியோ போட்டிருக்கேன். 10ஆம் கிளாஸ் இப்போ எல்லாமே எக்ஸாம், +2 முடிஞ்சிருச்சு. என்ன படிக்கலாம்னு வீடியோ போட்டிருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி அதை மீனராசிக்காரர்கள்லாம் நம்ம என்ன படிக்கலாம்னு உங்கள் லக்னத்தை வச்சு அதில் சொல்லியிருக்கேன். அழகாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருந்தவர்கள் ஏழரை நாட்டு சனியில் கிடைச்ச வேலைக்கு போயிருங்க. அதுக்கு அடுத்தது ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் உங்களுடைய தொழில் சாணத்தை, வேலை சாணத்தை குரு பார்ப்பதால் இது வரைக்கும் எனக்கு வந்து ப்ராஜெக்ட் கொடுக்கல, ட்ரைனிங்கில் தான் இருந்தேன், இப்போ ப்ராஜெக்ட் கிடைக்கும். வேலையில் பளு ஜாஸ்தியாகும். புதிய புதிய வேலைகளில் சேர்றவங்க ஆல்ரெடி நீங்கள் இருக்கக்கூடிய வேலை அங்கே நல்ல ஒரு நிறுவனம் நன்றாக நம்மளை கவனித்து அதே நேரத்தில் எல்லாரிடமும் நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்து அப்போ நல்ல புதன் திசையும் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும்பொழுது ஏழரை சனியெல்லாம் பாதிக்காது. குரு பெயர்ச்சினால எந்த தீங்கும் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு அங்கேயே செட்டில் ஆகலாம். அல்லது அதுலேருந்து நான் வெளியில் வரணும், மேன்மை அடையணும், முன்னேறி வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதுக்கு சரியான உகந்த காலம் இந்த குரு பார்வை 10ஆம் இடத்தில் இந்த ஓராண்டுகள். இந்த ஓராண்டுகளில் மீனராசிக்காரர்கள் வாய்ப்புகளை தேடி பார்த்தீங்களா மாற்றம் வருமா? மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை, அதில் தடுமாற்றம் தான் இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ முன்னேற்றகரமான ஒரு காலம் இந்த குரு பெயர்ச்சி வருது. அதே மாதிரி தொழில் வகையில் கடந்த காலங்களில் ஏழரை நாட்டு சனியில் நானே உங்களுக்கு 5 பார்ட்டி வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. பார்க்கலைன்னா மீனராசி சென்மி சனி பெயர்ச்சி வீடியோ ஒன்றும் வேண்டாம், சென்மி PDF மீனம்னாக்க அனுப்பி விட்றேன். அதில் ஒரு 50 வீடியோஸ் இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாத்தையும் பாருங்கள். சரிங்களா? இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய என்னுடைய சேனலில் புதிய சந்தாதாரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பழைய வீடியோக்கள் தேவைன்னா அது மாதிரி கேட்டு வாங்கி பாருங்கள். என்னை பொறுத்தவரை கற்றதை கற்றபின் கற்பிப்பது என்னுடைய வழக்கம். நான் அறிந்த ஜோதிடம் கால நூற்றாண்டுகளுக்கு மேலே இந்த 2 வட்டங்கள், குரு வட்டங்கள், 24 ஆண்டுகள் சோசியல் மீடியாவில் நான் வந்திருக்கேன். 24 இயர்ஸ். சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதில் இப்படித்தான் நான் இதை வந்து கால்குலேட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்ல வரேன். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அதான் சொல்ல போகிறேன். உதாரணத்துக்கு எனக்கு மீனராசின்னா 4ல் குரு, வீடு மாற்றம், அடுத்த மாதம் வீடு மாறும்.
இந்த சிம்பிளான சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கொண்டு அதோடு அதை விட்டுறணும். குரு பெயர்ச்சியே நம்ம வாழ்க்கையில அடிக்க போகிறது யோகம் அப்படியெல்லாம் இல்லை. நம்ம உழைத்தால் மட்டுமே தான் எதுவுமே உயர்வு. ஆக அதன் பிறகு சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஏழரை நாட்டு சனியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன்றும் ஒரு மாற்றமே தெரியலையே என்பவர்களுக்கு இந்த வருடம் மே மாதம் 15ஆம் தேதி, மே 14ஆம் தேதியிலிருந்து இந்த 14/5/2025 திருக்கணிதப்படி குரு பெயர்ச்சியினுடைய காலம். இப்போ பூரட்டாதியில் பிறந்திருக்கிறீங்க. அடுத்தது உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த பள்ளி கல்லூரி பருவத்தில் 22 வயசுக்குள்ளார சனி திசை போயிட்டு இருக்கும், மந்தமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் மாற்றங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் கேது திசை நடக்கக்கூடியவர்களுக்கு கவனமாக நீங்கள் பார்க்கணும். யாருக்கெல்லாம் கேது திசை நடக்குதோ மீனராசிக்காரர்கள் அவங்க வந்து இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும், குரு எப்படி இருக்கும், ராகு கேது மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கவனித்து பார்க்கறது நல்லது. ஏன்னா கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. சுக்கிர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு எந்த வகையிலையும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. சுக்கிரன் என்பவர் உங்கள் லக்கணத்துக்கோ நல்ல ஒரு பவர்ஃபுல்லான இடத்துல இருந்தது அப்படின்னா அந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க, அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். ஆக பொதுவாக ஒட்டுமொத்தமாக இந்த மீனராசி நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த குரு ஸ்டேட்டஸான ஒரு 4ஆம் இடத்துல சென்று 8ஆம் இடமாகிய வம்பு வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய இடத்தை பார்ப்பதால் தேவையில்லாத வம்பு வழக்குகள், துன்பங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் அதுலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிறதும், அதே மாதிரி 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில், வேலை அது சார்ந்த இடத்துல இருந்து நல்ல முன்னேற்ற மேன்மைகளும், அதுக்கு அடுத்தது 12ஆம் இடத்தை பார்ப்பதால் இதுநாள் வரைக்கும் ஏற்பட்ட விரயங்கள் அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகி இனி காசெல்லாம் சேமிப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் கவனித்து நன்றாக ஊன்றி கவனித்து உங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகளை வைத்துக்கொண்டு இந்த குரு பெயர்ச்சியில நீங்க இப்போதைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் சக்சஸ் பண்ணுவீர்கள் என்று கூறி இன்னொரு நிகழ்ச்சியில் ராகு கேது பெயர்ச்சி அந்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.